நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
போடி காமன்வாடி ஊராட்சிக்குட்பட்ட வீரசிக்கம்பட்டியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் போடி காமன்வாடி ஊராட்சிக்குட்பட்ட வீரசிக்கம்பட்டியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் போடி காமன்வாடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நாகலட்சுமி சசிகுமார், ஆத்தூர் வட்டாட்சியர் முத்துமுருகன், சமூக நலத்துறை வட்டாட்சியர் தனுஷ்கோடி ஆகியோர் கலந்து கொண்டு பத்தொன்பது பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டா, எட்டு பயனாளிகளுக்கு ஜாதி சான்றிதழ், வருவாய் சான்றிதழ் மற்றும் இருப்பிட சான்றிதழ்கள், ஏழு பயனாளிகளுக்கு மருத்துவ காப்பீட்டு அட்டை உள்ளிட்ட சான்றிதழ்களை பயனாளிகளுக்கு உடனடியாக வழங்கினர். மேலும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வேண்டி மனுக்கள் வழங்கிய பொதுமக்களிடம் மனுக்கள் மீது மறுபரிசீலனையின் அடிப்படையில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் நலத்திட்ட பணிகளை வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என வட்டாட்சியர் முத்துமுருகன் கூறினார். நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமில் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள், வருவாய்த்துறையினர், மருத்துவத்துறையினர், நில அளவைத்துறையினர், மின்சார வாரிய அதிகாரிகள் மற்றும் ஊராட்சி மன்ற முன்னாள் வார்டு உறுப்பினர்கள், தூய்மை பணியாளர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.